Hi friends, welcome to Moondram Pirai channel. யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு அம்மா ஊருக்கு வந்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கிராமத்து வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருக்குது. இதான் எங்கள் ஊர், ஓகேவா? நான் பிறந்து வளர்ந்த ஊர். வாங்க அப்படியே காட்டில் போய் என்னென்னலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு வருவோமா? ஏதாவது வெள்ளரிக்காய் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கா அப்படின்னு பார்த்துட்டு வருவோம். காட்டுக்கு வந்திருக்கோம், என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சுற்றி பார்க்க வந்திருக்கோம். சீனி கிழங்கு, அதாவது சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அது சாப்பிட்டுட்டு இருக்கேன். வாங்க. இது வந்து நாட்டுப்புல்லு, தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, தெரியாதவங்களுக்கு. ஓகேவா? இப்போதான் அப்படியே பூ வச்சு நாளெல்லாம் வந்துட்டுருக்கு. இன்னும் ஆகும், ஒரு ஒரு 2 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகேவா? நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? காட்டுக்கு போயிட்டு வரும்போது வாய் ஒரு மாதிரி ஏதாவது சாப்பிடணும் போல் வந்துச்சு அப்படின்னா அங்கனையே இதை இப்படி கசக்கி அது அப்படியே அந்த உள்ளே உள்ள அந்த முள்ளும் சேர்ந்து வருமா, அப்படியே கையில் வச்சு கசக்கி ஊதிட்டு அப்படியே உடனே வாயில் போட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ இனிப்பாக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதில் அப்படியே புல்லடிச்சு கவுத்தி கம்மங்கூழ் அப்படின்னு சொல்லி நீங்கள் டவுன்லலாம் சாப்பிட்றீங்கல்ல, அது இதுல இருந்து தான் வரும். ஓகேவா? என்னம்மா புதுசாவா சொல்கிற, தெரியாதவங்களுக்கு. ஓகேவா? வாங்க அடுத்த பிஞ்சில் போய் பார்ப்போம்.
அடுத்த பிஞ்சு இல்லை, அடுத்தவங்க பிஞ்சு.
அடுத்தவங்க பிஞ்சு, நம்ம பிஞ்சு இல்லை. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீக்கஞ்செடி. ஓகேவா? இதில் இருந்தால் நம்ம மார்க்கெட்லலாம் வாங்குவோமே பீக்கங்காய், அந்த செடி தான். ஓகேவா? இது வந்து காட்டுக்காய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ட போக முடியல, வேலி போட்டிருக்காங்க, முள்வேலி. ஓகேவா? இங்க பாருங்க, அப்படியே பனை மரத்துலலாம் ஏறுறாங்க. கொடி அந்த இடத்துல நிறைய இருக்கு. எப்படி நல்லா இருக்கா? பார்க்கவே அப்படியே பசுமையாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இது வந்து நாற்று. ஓகேவா?
எப்படி அப்படியே காற்றுக்கு சிலு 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 சிலுன்னு ஆடுது பாருங்க. எப்படி இருக்கு? என்ன காத்தடிக்கி, காற்றுல அப்படியே எப்படி அசையுது. நாற்று போட்டிருக்காங்க இந்த பிஞ்சையில். வாங்கட்டாமல் போய் பார்ப்போம். வேறு ஏதாவது பிஞ்சையில் வெள்ளரிக்காய் கிடக்கா திங்கிறதுக்கு, வெள்ளரிக்காய் திங்கணும் போல இருக்குது. அதை தான் நாங்கள் அப்படியே தேடி போய்கிட்டே இருக்கோம். கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம். ஓகேவா? கிடைக்க சான்ஸ் ரொம்ப கம்மி. இந்த வருஷம் வெள்ளரிக்காய் பீக்கங்காயே இல்லை, ஏதோ ஒரு காட்டில் தான் இருக்குது அப்படிங்காங்க. பார்ப்போமா? சரி வாங்க போ. இது வந்து இந்த நாற்றுக்கு பக்கத்துலேயே பூசணிக்காய் போட்டிருக்காங்க பாருங்க, தெரியுதா? இது எல்லாமே பூசணிக்காய் தான். இதில் வேலி இருக்குது, தாண்டி போக முடியல கிட்ட போய் காட்டுறதுக்கு. எல்லாமே தை மாதம் ஆகும் காய் வர்றதுக்கு. காய் வரும்போது காட்டுறேன். சூப்பராக இருக்குல்ல? சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லாம் என்னது அப்படின்னா உளுந்தஞ்செடி. நம்ம இட்லி தோசைக்கு போடுவோம்ல உளுந்து, அந்த செடி பாருங்க. பூ பூத்துட்ருக்கா. காற்று ரொம்ப அடிக்கி பார்த்தீங்களா? இந்த பிஞ்சையில் உளுந்தஞ்செடி போட்டிருக்காங்க. எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்க. காய்ச்சி நல்லா இருக்கும்.
காற்று பயங்கரமாக அடிக்கி. களை நிறைய இருக்குது செடிக்குள்ளே பாருங்க. களை பறிக்காமல் விட்டுருக்காங்க. களை பறிச்சா இன்னும் சூப்பராக வரும். களை பறிக்காமல் விட்டுருக்காங்க. களை நிறைய இருக்கு. அங்கிட்டும் ஃபுல்லாகவே புல்லு கதிர் தான் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பிஞ்சையில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பைத்தங்காய், அதாவது நம்ம பாசிப்பருப்பு சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம்ல, அது போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எள்ளு, நம்ம நல்லெண்ணெய் அரைக்கிறோமே, அது எள்ளுல இருந்து தான் அரைப்பாங்க. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், ஓகேவா? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கப்படாது. எள்ளு செடி இப்படித்தான் இருக்கும். இங்கே பாருங்க, பூ பூத்துருக்கு. மரம் பயங்கரமாக காத்தடிக்கி. அதாவது நம்ம ஊர்களில் இருக்கிறத விட இந்த மாதிரி காட்டுல இருக்கும்போது என்ன காத்தடிக்கி. காட்டுக்கு வந்துட்டாலே பயங்கரமா பசிக்கி. இங்க வாங்க, இங்க பாருங்க, பைத்தங்காய் செடி. நம்ம பாசி பருப்பு யூஸ் பண்ணுவோம்ல, அதை வந்து பைத்தங்காய் காய்க்கும். இங்க பாருங்க பைத்தங்காய், ஓகேவா? இதை அப்படியே பறிச்சு உடனே தின்றுவோம். அதை அப்படியே உரிச்சி எடுத்து காட்டுறேன் பாருங்க, கிட்ட வாங்க. இங்க பாருங்க, உள்ள பயிர் இருக்கா? அதை அப்படியே உரிச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா ஸ்வீட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. இங்க பாரு கண்ணா, இங்கே இருக்கு, வா வா வா. இடம் மச்சானி, எத்தனை வருஷம் ஆச்சு இதெல்லாம் சாப்பிட்டு. எனக்கு வந்து இந்த பைத்தங்காய் வந்து கொஞ்சமாக தான் பிடிக்கும். எனக்கு எந்த பைத்தங்காய் பிடிக்கும் தெரியுமா? தட்டாம்பயிறு. நம்ம சுண்டல் போடுவோம்ல, அந்த தட்டாங்காய் இருக்குள்ள, தட்டாம்பைத்தங்காய், அதுதான் ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதை விட செமையாக இருக்கு. வெள்ளரிக்காயை தேடி வந்தோம், வெள்ளரிக்காய் கிடைக்கவில்லை. ஓகேவா? பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேவா? நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இல்லைம்மா இதோட பெட்டராக பண்ணு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எனக்கும் என்னோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? வேறு எங்கே இருக்குது தட்டாங்காய் பைத்தங்காய் இருக்கான்னு சொல்லி தேடி பார்ப்போம், ஓகேவா? வாங்க உள்ளே போய் தேடி பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Video உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? முத முதல்ல யாராவது இந்த Video பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.